Retro திரைப்படத்தை தொடர்ந்து நம்ம சூர்யா பார்த்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்தில் அவரோட 45வது திரைப்படத்தில் நடிச்சிட்டு வராரு. அண்ட் அதுக்கப்புறமா இன்னொரு திரைப்படத்தில் கமிட் ஆகியிருக்காரு. அதுதான் வெங்கி அட்லூரியோட இயக்கத்தில் வந்துட்டு அவர் நடிக்கக்கூடிய 46வது திரைப்படம். ஸோ இந்த திரைப்படத்தில் தான் முதல் முறையாக தன்னோட திரை பயணத்திலேயே அதிகமாக சம்பளம் வந்துட்டு வாங்கியிருக்காரு நடிகர் சூர்யா. அதுதான் 50 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இப்போ வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும், நெட்ஃபிளிக்ஸ் தளத்திலையும் OTT உரிமம் வந்துட்டு 80 கோடி ரூபாய்க்கு விற்கப்பட்டிருக்கு. அண்ட் அதே மாதிரி தான் இந்த திரைப்படத்துக்கு 50 கோடி ரூபாயவும் சம்பளமா வாங்கியிருக்காரு சூர்யா. திரைப்படம் இன்னும் ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்கப்படல, படம் எப்படி வரப்போகுது அப்படின்றதும் தெரியல. ரெட்ரோ படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் ரெட்ரோ தொடர்ந்து இவர் அமைச்சிருக்கக்கூடிய கூட்டணி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம மேடி பார்த்தீங்கன்னா இப்போ வைரலாக போகக்கூடிய ஒரு விஷயத்தை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காரு. நம்ம தமிழர்கள் பற்றின ஒரு விஷயம் தான் அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. இதை சொல்லலாமா அப்படின்னு கூட எனக்கு தெரியல, ஆனாலும் நான் வந்து சொல்கிறேன், இதனால எனக்கு பிரச்சனை கூட வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆங்கிலேயர்களும் முகலியார்களும் நம்ம வந்து 800 ஆண்டுகள் மட்டும்தான் ஆட்சி பண்ணாங்க. ஆனால் சோழ பேரரசு வந்துட்டு 2400 ஆண்டுகள் பழமையானது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதெல்லாம் வந்துட்டு ஒரு அத்தியாயத்துக்குள்ளேயே எப்படி நம்ம சுருக்கிறோம்? இதை யாரு முடிவு பண்றா? ஒரு பாடத்துக்குள்ள நம்மளோட தமிழவங்களை பத்தி இப்படி எப்படி சுருக்க முடியும்? தமிழ் வந்து உலகோட பழமையான ஒரு மொழி, ஆனா அதை பத்தி யாருக்கும் தெரியாது. எங்களோட கலாச்சாரம் வந்து மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேடி பாத்தீங்கன்னா தமிழ் பத்தின ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது வந்து உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு மேடிக்கு ஆதரவா இப்ப பேசிட்டு இருக்காங்க. ஸோ madhavan சொல்றது எவ்வளவு உண்மைன்னு நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நடிகர் சூர்யாவோட 46வது திரைப்பட அப்டேட் இப்போ தான் கிடச்சி. அந்த அது கூடவே பார்த்தீங்கன்னா 47வது திரைப்பட அப்டேட் கூட வெளியாகிருக்கு. அது என்னன்னா, நம்ம சூர்யாவோட 47வது திரைப்படத்தை மலையாள இயக்குனரான பேசில் ஜோசப் வந்துட்டு இயக்க போறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பேசில் ஜோசப் வந்துட்டு இயக்குனர் அப்படின்றத தாண்டி அவர் ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவரோட திரைப்படங்கள் வந்துட்டு ரொம்ப யூனிக்காக இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். மின்னல் முரளி திரைப்படம். ஸோ அந்த திரைப்படத்தை வந்துட்டு பார்த்துருந்துருப்பாங்க எல்லாருமே. அப்படி இருக்கும்போது பசில் ஜோசப் இயக்க போற சூர்யாவோட 47வது திரைப்படத்தை நம்ம மம்முட்டி வந்துட்டு அவரோட தயாரிப்பு நிறுவனம் மூலமா ப்ரொடியூஸ் பண்ண போறாரு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. அடுத்தடுத்த திரைப்படங்கள் மூலமா சூர்யா வந்துட்டு கண்டிப்பா கம்பேக் கொடுத்தா நல்லா இருக்கும் தான் எதிர்பார்க்கறாங்க. இதுக்கப்புறம் சூர்யாவுக்கு நல்ல காலம் தான் அப்படின்னு ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.